அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் பதினஞ்சாவது பாடலை பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் ஞானசரியை பதினாறாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். முதலில் பாடலை படிக்கின்றேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெரும் தகையை நிலை அனைத்தும் காட்டி அருள்நிலை அளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என் இரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்து இனிக்கும் தெல் அமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தை மல இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்குளித்து கடைமரண நடுக்குளித்து முயன்றே. இதுதான் பாடல். இப்போ இதுக்கான விளக்கம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள் நிலை அளித்த குருவை. அதாவது நிலை அனைத்தும் காட்டி அருள் நிலை அளித்த குருவை. அவர் வந்து ஒரு நிலையை சொல்கிறார். அந்த அருள் நிலை அளித்த குரு அப்படின்றார். கடவுளை தான் இங்கே வந்து குருன்னு சொல்கிறாரு. அருள் நிலை எல்லா நிலைகளையும் காட்டி அந்த அருள் நிலையையும் காட்டி அளித்த குருவே அப்படின்றார். அது என்ன அந்த அருள் நிலைன்றதை அப்படியே அகவலில் முடிக்கும்போது கடைசியில் அவர் வந்து இப்படி தான் அந்த ஒரு நிலையை சொல்லி முடிப்பார். அதை அப்படியே படிக்கிறேன் பாருங்களேன். சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. என்ன சொல்கிறார் பாருங்க. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை. பாருங்க, இங்கே என்ன சொல்கிறாரு? நிறைந்த பெரு நெ நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலை அனைத்தும் காட்டி அருள்நிலை அளித்த குருவை. அந்த சித்தி நிலைகள் மற்றும் சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை. பாருங்க, அவர் அந்த தயா தயவு நிறைந்த அந்த கடவுள் வள்ளல் பெருமானுக்கு எல்லா விதமான ஐந்தொழில் ஆற்றல்கள் மற்றும் அனைத்து விதமான சித்திகளையும் இவருக்கு கொடுக்கறதுனால எந்த ஒரு பாதகமும் ஒரு சிறு துரும்புக்கு கூட ஏற்படாது அப்படின்னு அவர் நினச்சதுனால தான் இந்த இவ்வளவு பெரிய அந்த கடவுள் அந்த ஃபுல் அவருடைய ஃபுல் அத்தாரிட்டியையும் இவர் கொடுத்துட்றாரு. ஏன் கொடுத்துட்றாருன்னா, வள்ளல் பெருமான் இதை விட வேறு ஆள் இல்லை. ஏன்னா கடவுளே வியந்து பார்க்கும் அளவுக்கு இவருடைய தன்மை அந்த அளவுக்கு கடவுள் தன்மையோடு இருக்குது. அதனால தான் அவர் சொல்கிறார் பாருங்க, சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை. அதான் அதான் பாருங்க, நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெரும் தகையை நிலை அனைத்தும் காட்டி அருள் நிலை அளித்த குருவை. அதுதான் அங்கே சொல்கிறார். ஸோ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானுக்கு அந்த பூரண அவருடைய நிலை முடிந்த முடிவான அந்த நிலையை வந்து அப்படியே வள்ளல் பெருமான்ட்ட கொடுத்துட்றாரு. ஐந்தொழில் ஆற்றல், சித்தி வல்லபம் மற்றும் அனைத்து விதமான கடவுளுடைய செயல்கள் என்னென்ன இருக்குதோ எல்லாமே அந்த செங்கோல் கொடுத்து அரசாட்சி செய்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. அதுதான் அதுக்கு வந்து இங்கே மீனிங். அப்போ எந்தையை, அடுத்து எந்தையை என் தனித்தாயை என் இரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்து இனிக்கும் தெல்லமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை. அப்போ அவர் புகழ்ந்துகிட்டே வர்றார் கடவுளுடைய இதை வந்து என்ன சொல்கிறாரு, எந்தையை என் என் தனி என் தனித்தாயை என் இரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்து நிற்கும் தெல்லமுதை. இந்த சிந்தையிலே தனித்து நிற்கும் தெல்லமுது அப்படின்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடராஜபதி மாலை ஆறாம் திருமுறையில் இருக்குது. இதில் உள்ள பாடல்கள் எல்லாம் மிகவும் அற்புதமாக இருக்கும். எல்லா பாடல்களுமே அற்புதம்தான். இதில் நடராஜபதி மாலையில் இன்னும் சிறப்பாக ஒரு பாடல் இருக்குது, அதை படிக்கிறேன் பாருங்களேன். அதில் படிக்கும்போது அவருக்கு வந்து இந்த கடவுளில் வந்து எப்படிலாம் அவருக்கு இன்பம் கொடுக்குதுன்னு சொல்லி சொல்கிறார் பாருங்கள். காயெல்லாம் கனியென கனிவிக்கும் ஒரு பெரும் கருணை அமுதே, எனக்கு கண் கண்ட களி கண்ட அற்புத காட்சியே கனகமலையே, தாயெல்லாம் அணைய என் தந்தையே ஒரு தனித்தலைவனே, நின் பெருமையை சாற்றிட நினைத்திட மதித்திட அறிந்திட சார்கின்றதோறும் அந்தோ வாயெல்லாம் தித்திக்கும் மனமெல்லாம் தித்திக்கும் மதியெல்லாம் தித்திக்கும் என் மன்னிய மெய் அறிவெல்லாம் தித்திக்கும் என்னில் அதில் வரும் இன்பம் என் புகழுவேன்.
தூயெல்லாம் பெற்ற நிலை மேல் அருட்சுகம் தோன்றிட விலங்கு சுடரே துரிய வெளி நின்ற பெரிய பொருளே அருட்ஜோதி நடராஜ குருவே. அதை என்ன சொல்கிறார் பாருங்க. தாயெல்லாம் அணைய என் தந்தையே ஒரு தனித்தலைவனே, நின் பெருமையை சாற்றிட நினைத்திட மதித்திட அறிந்திட சார்கின்றதோறும் அந்தோ வாயெல்லாம் தித்திக்கும் மனமெல்லாம் தித்திக்கும் மதியெல்லாம் தித்திக்கும் என் என் மன்னிய மெய் அறிவெல்லாம் தித்திக்கும் என்னில் அதில் வரும் இன்பம் என் புகழுவேன். பாருங்க, அவருடைய பேரை அதை நினச்சாலே, கடவுளை நினச்சாலே அவருடைய வாயெல்லாம் தித்திக்குதான், மனமெல்லாம் தித்திக்குதான், உடம்பெல்லாம் தித்திக்குதான், எல்லாம் தித்திக்குது. அதில் அந்த இன்பத்தை நான் எப்படி சொல்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுதான் இங்கேயும் என்ன சொல்கிறாரு, சிந்தையிலே தனித்திரு தனித்து இனிக்கும் தெல்லமுதை. அப்போ அவர் சொல்கிற அந்த எந்த அளவுக்கு அவர் வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அனுபவிச்சிருக்காருன்னு பாருங்கள். இதுதான் அனுபவம். அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அவர் ஏன் இவ்வளோ சிறப்பாக சொல்லிட்டு வர்றாருன்னா, இவ்வளவு விதமான அனுபவங்கள், தேனே செம்பாக. ஏன்னா அந்த இனிப்பு வந்து இப்படி தான் சொல்ல முடியும். தேனாக இருக்கார், செம்பாக இருக்கார், கரும் கருப்பஞ்சாராக இருக்கார், இப்படியே நிறைய சொல்லிட்டு வர்றாரு. அந்த சிந்தையிலே தனித்து இனிக்கும் இன்பம், அது எப்படி எப்படிலாம் இன்பமாக இருந்துச்சுன்னு பாருங்கள். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, அவரை வந்து நின் பெருமையை சாற்றிட நினைத்திட மதித்திட அறிந்திட சாருகின்றதோறும் அந்தோ வாயெல்லாம் தித்திக்கும் மனமெல்லாம் தித்திக்கும் மதியெல்லாம் தித்திக்கும் என் மன்னிய மெய் அறிவெல்லாம் தித்திக்கும் என்னில் அதில் வரும் இன்பம் என் புகழுவேன். பாருங்கள், இதுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறது? இப்போ கடவுளை வந்து அவர் அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு ஈடுபாடோட அவர் வந்து இருந்து முழுதுமாக அனுபவித்திருக்கிறார். அதான் கடவுள் அரு அந்த அருள் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு உள்ளே இறங்கியிருந்து அந்த ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல், அதுக்கு மேலே வேறு ஒன்றுமே சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. அதனால தான் அவருக்கு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து கொட்டி ஒழுகுது. எப்பயுமே நம்ம வந்து ஒரு எழுத்து மூலியமாக ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இதை படிக்கும்போதே நம்மளுக்கு தெரியுது, அவர் இதுலேயே இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காருன்னா அந்த உண்மை அனுபவம் இன்னும் அதிகமாக தான் இருந்திருக்கணும். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே எழுத்தில் வந்து கொண்டு வந்து சொல்கிறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் இங்கே படிக்கும்போதே நம்மளுக்கு தெரியுது அவர் எந்த அளவுக்கு அனுபவிச்சிருக்கிறாருன்றது நம்மளுக்கு தெரியுது.
அப்புறம் என்ன சொல்கிறாரு? செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர், இவ்வளவு சிறப்பான இந்த தெய்வத்தை உலகீர், முந்தை மல இருட்டொழிய முன்னுமினோம் கரண முடுக்கொழித்து கடைமரண நடுக்கொழித்து முயன்றே. ஓகே, இவ்வளவு சிறப்பான தெய்வம். அவர் பேச்சை சொல்கிற, அவருடைய அந்த பேரை சொல்லி அதை கேட்கும் போதே எனக்கு இவ்வளோ இன்பங்கள் கிடைக்குதுன்னு சொன்ன அந்த தெய்வம் தெய்வத்தை நம்ம எப்படி அடையணும்? ஏன்னா அதை அடையிறதுக்கு முந்தை மலை இருட்டு, மும்மலம் மும்மலம்னு சொல்லுவாங்க. வள்ளல் பெருமான் அதையே வந்து அஞ்சு மலம்னு சொல்லுவார். அஞ்சு மலம்னா மாயையை வந்து மூணாக சொல்லுவார். அதாவது ஆணவம், கன்மம், மாயை, இதை வந்து மும்மலம்னு சொல்லுவாங்க. வள்ளல் பெருமான் இந்த மாயையே மாமாயை திரோதாயி அப்படின்னு சொல்லி மாயையை மூணாக்கி மொத்தம் அஞ்சு மலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதில் ஆணவம்ன்றது நான், நான் தான்றது வந்து ஒரு பெரிய தடை. மரணமில்லா பெருவாழ்வை நம்ம அடையிறதுக்கு ஆணவம் ஒரு மிகப்பெரிய தடை. ஓகே, ஆணவம், கன்மம். கன்மம்னா கர்மம், நம்ம முற்பிறவியில் செய்த கர்மம். இந்த கர்மம் வந்து மூணு விதமான கர்மம் இருக்குது. அதை வந்து வள்ளல் பெருமான் என்ன சொல்லுவாருன்னா, சஞ்சீத கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம்னு சொல்லி சொல்லுவார். இந்த கர்மத்தை பற்றி நான் அடுத்து வரேன். அடுத்து மாயை போயிட்டு வரேன். மூணாவது மாயை. மாயையில் வந்து மாயை, மாமாயை, திரோதாயின்னு சொல்லுவார். அதுலேயும் சுத்த மாயை, அசுத்த மாயை அப்படிலாம் சொல்லுவார். இந்த மொத்தம் ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது மூணுமே வந்து நம்மளை என்ன பண்ணும்? மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கு மிக பெரும் தடையை உண்டாக்கும். ஸோ இது மூணையுமே நம்ம ஒழிக்கணும். அதான் சொல்கிறார் பாருங்க, முந்தை மலை இருட்டு ஒளிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடைமரண நடுக்கொழித்து முயன்றே. இப்படிலாம் செஞ்சு முயற்சி பண்ணோம்னா வள்ளல் பெருமானுக்கு அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எப்படி தித்திக்கிறாரோ அது போன்ற ஒரு தித்திப்பு நம்மளும் அனுபவிக்கலாம். இதுதான் அந்த பாடலுடைய அந்த கோர். அதுதான் அந்த பாடலுடைய விஷயமே. அதுதான் அந்த விஷயத்தை அங்கே தான் வச்சுருக்கிறார். நான் வந்து இப்படிலாம் அனுபவிச்சிட்டேன், நீங்களும் அனுபவிக்கணும். எதுக்கு இந்த வேடை கீழே போடுறாரு? அப்போ இதெல்லாம் நீங்கள் ஒழிச்சு இப்படி வந்தீங்கன்னா இந்த இன்பத்தை நீங்களும் அனுபவிக்கலாம். இதுதான் இதில் விஷயம். ஓகே, இந்த முந்தை மலை இருட்டொழிய, அதாவது ஆணவம் கன்மம் மாயையை நம்ம எப்படி ஒழிக்கலாம்? அதுக்கு முன்னாடி இந்த கர்மத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். கர்மம் முந்தைய பிறவியில் நம்ம செஞ்ச அந்த பாவங்கள் புண்ணியங்கள், அதை தான் கர்மம்னு சொல்கிறோம். அதை நம்ம எப்படி ஒழிக்கணுன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கர்மம் வந்து மூணாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவார் வள்ளல் பெருமான். சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம். சஞ்சித கர்மம்னா நம்ம இதுக்கு முன்னாடி சேர்த்து வச்சுருக்க எத்தனையோ பிறவிகள் நம்ம பிறந்து பிறந்து வந்திருக்கோம்னு சொல்லி சொல்லுவார். கோடிக்கணக்கான பிறவிகள், புழு பூண்டு கல் மண் எல்லா விதமான ஜீவராசிகளாகவும் பிறந்து கல்லாகி பூண்டாகி, மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி கல்லாகி பூலாகி பூண்டாகி பல் மிருகமாகி அப்படின்னு சொல்கிற மாதிரி இவரும் நம்ம எல்லா விதமான ஜீவராசிகளாகவும் பிறந்து தான் ஒப்பற்ற மனித நிலைக்கு வர்றோம். இந்த இவ்வளவு பிறப்புகள்லையும் நம்ம செஞ்ச பாவங்கள் புண்ணியங்கள் வந்து மூட்டை மூட்டையாக இருக்குது. அது நம்மளுக்கு தெரியாது. என்னென்ன பாவங்கள் எப்பப்போ செஞ்சோன்றது தெரியாது. இது எல்லாத்தையும் என்ன சொல்கிறாரு, இந்த மூட்டைகளெல்லாம் சொல்கிறாரு சஞ்சித கர்மம் அப்படின்றாரு. இந்த பிராரத்த கர்மம்ன்றது வந்து இந்த சஞ்சித கர்மம் ஒரேடி அந்த மூட்டையை தூக்கி நம்ம தலைமையில் வச்சோம்னா நம்மளால் தாங்க முடியாதுன்றதுனால இன்ஸ்டால்மெண்ட் பை இன்ஸ்டால்மெண்ட், கொஞ்சம் கொஞ்சம் இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது, இந்த பாவங்களை வந்து கழிக்கிறதுக்காக நம்ம இப்போ உள்ள வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் உண்டாகும். பிரச்சனைகள்னால் அந்த கர்மாவின் பாதிப்புனால நம்ம வந்து நிறைய சந்திப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நோய்வாய்ப்படுறது, மிக பயப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுறது, நல்லா போய்கிட்டே இருக்க வாழ்க்கை சடனாக ஏதோ ஒரு பிரச்சனைகளில் மாட்டி சிக்கி தவிக்கிறது. நம்ம சாதாரண வாழ்க்கையிலே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்கிறவங்களே வந்து சடனாக சில சமயம் கொலாப்ஸ் ஆகுறாங்க பல விதங்களில். மன உளைச்சலாக இருக்கலாம், ஃபைனான்சியல் ப்ராப்ளமாக இருக்கலாம், குடும்பங்களில் பிரச்சனைகள், நோய்வாய்ப்படுதல் பலது. இதெல்லாம் எதுக்கு காரணம்? வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு, நோய் வாய்ப்படுறது, பயம் இதெல்லாம் ஏற்படுது அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம்னா அந்த முன்னாடி பிறவியில் உள்ளது தான் இப்போ வந்து என்னது இன்ஸ்டால்மெண்ட் பை இன்ஸ்டால்மெண்ட்டாக நம்மளுக்கு வந்து இந்த துன்பங்கள் வருது. இதுக்கு தான் பிராரத்த கர்மம் அப்படின்றாரு. அடுத்து வந்து ஆகாமிய கர்மம் அப்படின்றது வந்து இந்த பிறவியில் நம்ம செய்கிற நல்லது கெட்டது இதுக்கும் ஆட் ஆகுது. ஆல்ரெடி நம்ம மேலே வந்து என்ன ஆச்சு, கடன் இருக்குது, வட்டியும் வட்டியோடு சேர்ந்த கடன் இருக்குது. இந்த பிறவியிலும் நம்ம செய்யக்கூடிய இன்னும் நம்ம வந்து அதிகமான பாவங்கள் இதெல்லாம் சேரும்போது இதுவும் சேர்ந்துட்டு வருது. இது வந்து ஆகாமிய கர்மம். ஸோ இந்த மூணு விதமான கர்மங்கள்னாலையும் நம்ம மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கு தடைகள். ஸோ இதை எப்படி போக்கலாம்? முந்தை மலை இருட்டுன்றார். இது எல்லாமே இருட்டு. நம்மளுக்கு தெரியும், நம்ம நெறியே வந்து ஒளி நெறி. ஒளி நெறியில் வந்து இந்த இருட்டை விரட்டணும். எப்படி விரட்டுறது அப்படின்னா மிக சுலபமான வழி சொல்கிறார். இதுதான் ரொம்ப ஹைலைட்டான விஷயம், ரொம்ப ஈஸி, ஒன்றும் இல்லை. நான் மொத மொத ஒவ்வொரு வீடியோவும் ஸ்டார்ட் பண்ணும்போது மூணாவதாக நான் சொல்லுவேன், ஓம் ரா ஸ்ரீ ராமலிங்கா அபயம்னு சொல்லுவேன். அந்த அபயம், அபயம்னா வேறு ஒன்றும் இல்லை, பயமற்ற தன்மைன்னு அர்த்தம். அபயம்க்கு இன்னொரு மீனிங்கும் அபயம்னா சரணாகதின்னு அர்த்தம். வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மேலே உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் அப்படியே சரணாகதி பண்ணி அவர்கிட்ட சரண்டர் ஆகிட்டார். அது மாதிரி நம்மளும் வந்து என்ன பண்ணணும், வள்ளல் பெருமான்கிட்ட டோட்டல் சரண்டர் ஆயிடணும். அப்போ அந்த மாதிரி சரண்டர் ஆகும்போது இந்த நானுன்றது இல்லை.
ஏன்னா நம்ம அந்த பாவ மூட்டைகள் எல்லாம் யாருக்கு வரும்? அந்த நான் நானுக்கு தான் என்ன வரும்? இந்த மும்மலம், ஆணவம், கன்மம், மாயை, முற்பிறவியில் செய்த பாவங்கள், அந்த மூட்டை மூட்டையாக இருக்குன்னு சொன்னேன் பாருங்கள். அது இப்போ நம்ம இந்த பிறவியில் அனுபவ அப்பப்போ வந்து நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு பிரச்சனைகள்லாம் வருதில்ல, அதெல்லாம் அந்த கர்மாவுடைய தொடர்ச்சி தான் நம்ம இப்போ வந்து அனுபவித்து அனுபவித்து அதை கழிக்கணும். ஆனால் அதை கழிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ பாவங்கள் செஞ்சிருக்கோம் நம்மளுக்கு தெரியாதே. மூட்டை மூட்டையாக இருக்கிறது நம்ம எப்போ இனி எவ்வளோ பிறவிகள் எடுத்து கழிக்கிறது? Impossible task. அதுக்கே இன்னும் பல கோடி பிறவிகள் போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, அப்படியே ஒப்பு கொடுத்துட்றது. டோட்டல் சரண்டர் ஆகிட்டோம் அப்படின்னா அங்கே நான் இல்லைன்ற போது இந்த பாவ வினைகள் எப்படி யாரை வந்து பிடிக்கும்? நானே இல்லை அங்கே. அப்போ எனக்கு எங்கே பாவங்கள் வந்து பிடிக்கும்? எல்லாத்தையும் எங்கே கொண்டு போய் கொடுத்துருவோம்? வள்ளல் பெருமான்ட்ட ஒப்படைச்சிட்றோம். அப்பா எனக்கு எதுக்கும் ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் நீயே வச்சுக்க. Total surrender, complete surrender. அதுக்கு தான் நம்ம வந்து விண்ணப்பத்தில் பார்த்துருப்போம், சத்திய விண்ணப்பம் கடைசியாக நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்து ஜீவ சுதந்திரம், போக சுதந்திரம், தேக சுதந்திரம், இந்த மூணு விதமான சுதந்திரமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளாக பண்ணி இந்த தே போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம், தேக சுதந்திரம் நம்மளாக பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இந்த பாவங்கள் இதெல்லாம் வந்து கூடிக்கிட்டே போகும். இதை ஃபுல்லாக என்ன பண்ணிடணும், வள்ளல் பெருமான்ட்டு ஒப்படைச்சிடணும். ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு அதோட இம்பேக்டே இருக்காது. அதே தான் இங்கேயும் டோட்டல் சரணா சரண்டர், சரணாகதி ஒன்று தான் இந்த மும்மல இருட்டில் இருந்து நம்மளை காப்பாற்றும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இங்கே ஒர்க் அவுட் ஆகும், ஷுர். இதை வந்து நீங்கள் வந்து இதை முயற்சி பண்ணிங்கன்னா தான் தெரியும். வெளியே இருந்து நம்ம பார்த்துட்டே பேசிகிட்டே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிசினஸ் வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாரும் மாதிரி நம்மளும் அப் அண்ட் டவுன்ஸை பார்த்துட்டு தான் இருக்க வேண்டி வரும் எல்லாருக்குமே. இப்போ நம்மளே இன்றைக்கி உலக வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கும்போது எல்லாருமே அப்படி தானே இருக்காங்க. யாருமே வந்து உச்சியிலே இருக்கவங்க அங்கேயே இருக்கிறது இல்லை, டவுன்லேயே இருக்கவங்க அங்கேயே இருக்கிறது இல்லை, மாறி மாறி தானே போயிட்டே இருக்குது. நம்மளே வந்து என்ன பண்ணுறோம், இன்றைக்கி இருக்க மாதிரி நாளைக்கு இருக்கா நிலவரம். சடனாக ஒரு பிரச்சனைகள் வந்து அதில் போய் உருண்டு பரண்டு எந்திரிச்சு திரும்ப வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கணும் அப்பாடான்னு உட்காந்து கொஞ்ச நாள் தரமும் திரும்ப ஒன்று ஆரம்பிக்கும். இப்படி தானே போய்கிட்டு இருக்கு நம்ம வாழ்க்கை. இதெல்லாம் எதனால வருது? அப்போ அந்த நானுன்னு இருக்க வரைக்கும் இப்போ உங்களுக்கு பயமோ நோய்களோ மற்ற பிரச்சனைகளோ வருதுன்னா நான் அங்கே இன்னும் இருக்குன்னு அர்த்தம். நான் உங்களுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னா நான் அங்கே வேலை செய்யலை. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் இல்லை, அங்கே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டீங்க, வள்ளல் பெருமான்ட்ட உங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். இந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா முந்தை மலை இருட்டை கம்ப்ளீட்டாக ஒழிச்சிடலாம்.
டோட்டல் சரண்டர் ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இதை வந்து நம்ம செய்யணும். ரைட்டு. அடுத்து உண்ணுமினோ கரண முடுக்கொழித்து. கரண முடுக்கொழித்துனா அதான் மனமே அற்ற நிலை. நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். மனத்தை தன்னை உணர்தலில் பார்த்தோம். தன்னை உணர்தலுக்கு பேசியாகவே நம்ம என்ன சொன்னோம், மனசை வந்து அதோட செயல்பாடுகள் எல்லாம் கவனித்து கவனிச்சுட்டே இருக்கும்போது ஒரு இதில் வந்து என்ன பண்ணிடுவோம், நம்ம கவனித்து அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்க இருக்க என்ன பண்ணிடுவோம், அப்படியே ஒடுங்கி உள்ளே போய் ஆன்மாவை உணரும்னு சொன்னோம். மனம் இல்லாத சமயத்தில் இல் மனம் எங்கே ஒடுங்கி ஒன்றுமே இல்லாமல் இருக்குதோ அப்போ தான் வந்து ஆன்மா அனுபவம் உண்டாகும், அதுக்கப்புறம் கடவுள் அனுபவம் உண்டாகும். அதே தான் கரண முடுக்கொழித்து கடை மரண நடுக்கொழித்து முயன்றேன். அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த மரணத்தை ஒழிக்க முடியும், மரணமில்லா பெருவாழ்ல வாழ முடியும். ஸோ இப்போ நான் இப்போ சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட கருத்து இதுதான். அவர் முதல்ல என்ன சொன்னார், அவர் அவருக்கு வந்து கடவுள் வந்து சத்திய நிலைதனை தயவில் வந்து கடவுள் கொடுத்துட்டாரு. அந்த கடவுள் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கார் அப்படின்றத அடுத்து வந்து சொன்னார். அந்த அவருடைய பேச்சை கேட்டாலே, அவருடைய செயல்பாடுகளை உணர்ந்தாலே, அதை நினைக்கும் போது எனக்கு வந்து என்னது உடம்பு மனசு எல்லாமே அப்படியே மெய் உடம்பு எல்லாமே வந்து தித்திக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி தித்திப்பான ஒரு அனுபவம் உங்களுக்கும் வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், மும்மலம் ஆணவம் கண்மம் மாயையை வந்து ஒழிக்கணும். அந்த இருட்டாகி அந்த மூணையும் ஒழிக்கணும். இதை ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், வள்ளல் பெருமான்கிட்ட சரணாகதி அடைகிறத தவிர வேறு வழி இல்லை. சரணாகதி அடைஞ்சு மனத்தை வந்து நம்ம முன்றைய போன வீடியோவில் பார்த்தது மா பேசுனது மாதிரி அந்த மனமற்ற நிலைக்கு போய் ஆன்மாவை உணர்ந்து கடவுளை உணர்ந்துக்கலாம். ஸோ இந்த வழியில் எல்லாம் நம்ம பயணிக்கும்போது கண்டிப்பாக மரணமில்லா பெருவாழ்வில் இன்னும் மேலே ஏறுறோம்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ ஒவ்வொரு பாட்டும் அடுத்தடுத்த பாட்டோட லிங்க் பண்ணிக்கிட்டே வருது பாருங்கள். இப்போ வரிசையாக அந்த வீடியோவில் பார்த்துட்டே இருக்கும்போது உத்தமன்லேருந்து ஆரம்பித்தோம். உத்தமன்னா கடவுள்னா யாருன்னு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தன்னை உணர்தல் வந்தோம். தன்னை உணர்தலுக்கு அப்புறம் மும்மலத்தை வந்து உழைக்க இது பண்ணணும், ஒன்றுமே இல்லாமல் ஆக்கணும். ஸோ இந்த இந்த ஐடியாஸ் எல்லாம், இந்த கான்செப்டெல்லாம் நம்ம உள் வாங்கிட்டே வரும்போது நம்மளுக்கு வந்து சிறப்பான ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். ஆ இது இதுதான் ஜீவகாருண்யம் பேஸ், அதை விட்டுறக்கூடாது. ஜீவகாருண்யமும் கருணையும் பேஸாக பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் நம்ம வந்து பழகி பழகி வள்ளல் பெருமான்ட்ட சரண்டராகி ஜீவகாருண்ய பாதையிலேயே நம்ம பயணிப்போமே ஆனால் கண்டிப்பாக மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம், சத்தியம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் அடுத்த வீடியோவில் பதினேழாவது பாடலை பற்றி பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.